نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா உடைய சில சிறப்பு அம்சங்களை பற்றி நாம் கடந்த தினத்திலே சொன்னோம். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஒரு செய்தி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க தான் குர்ஆனுக்கு தஃசீர் செய்பவர்களிலேயே முதன்மையானவர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு சஹாபி தோழர். குர்ஆனுக்கு விளக்கம் சொல்பவர்களே, குர்ஆனிலிருந்தே குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லுவது, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகளை மேற்கோள் காட்டி விளக்கம் சொல்லுவதிலே, தஃசீர் செய்வதிலே முதன்மையானவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்கார்ந்துருக்கோம். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோடு நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்கார்ந்துருக்கோம். உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அங்கே உரையாடி கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் திடீரென ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே வருகை தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடத்திலே ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். அப்படி வருகை தந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி வருகிறேன், ஒரு செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி வருகிறேன். அப்படி வருகிற பொழுது நடந்த ஒரு நிகழ்வை இன்னும் கூடுதலா சொல்றாங்க. திடீரென ஒரு சத்தமே கேட்டது எங்களுக்கு. நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம், ஒன்னா உட்கார்ந்துருக்கோம். ஒரு சத்தம் வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. நாங்கள் எல்லோருமே மேலே அண்ணாந்து பார்க்கிற அளவிற்கு, மேல என்ன மேல பார்க்க என்ன சத்தம்னு சொல்லிட்டு மேல அண்ணாந்து பார்க்கிறோம். அந்த சத்தத்தோடு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து கீழே இறங்குகிறார்கள். அப்படி இறங்குனாங்க. அப்படி இறங்குனதற்கு பிற்பாடு இப்ப மீண்டும் வானத்திலிருந்து சப்தம் வருகிறது, மீண்டும் சப்தம் வருகிறது. ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் வருகிற பொழுதே சப்தம் வந்தது. இப்பொழுது மீண்டும் ஜிப்ரீல் இஸ்லாம் வந்துட்டாங்க. வந்த உட்கார்ந்து பார்த்தா மீண்டும் சப்தம் ஏற்பட்டது. நாங்கள் எல்லோருமே மேலே பார்க்கிறோம். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, வாசல் இப்பொழுது திறக்கப்பட்டது, வானத்தினுடைய வாசல் இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த சப்தம் தான், வேறு ஒன்றுமில்லை, பயப்பட வேண்டாம். வானத்தினுடைய கதவு திறக்கப்பட்டது, வேற ஒன்றுமில்லை, நீங்க யாரும் பயப்பட வேண்டாம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன செய்தி. நாங்கள் எதுவும் சஹாபாக்கள் எல்லாம் அங்கே அமர்ந்திருந்தோம். அந்த நேரத்தில் இந்த நிகழ்வு நடந்தது. இதை சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலும் சொல்றாங்க, அந்த வாசலில் இருந்து திறக்கப்பட்ட அந்த வாசலில் இருந்து ஒரு வானவர் இறங்கி வருகிறார். ஒரு வானவர் இப்பொழுது இறங்கி வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வருகை தந்திருக்கிறாங்க. அங்க இன்னொரு வானவரும் அங்கே இறங்கி வருகிறார். இறங்கி வந்து சொல்றார், உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்க பெற்றிருக்காத, இதற்கு முன்னாடி 1,24,000 நபிமார்கள் உலகத்துல வந்தாங்கல்ல, எந்த நபிமாருக்கும் கொடுக்கப்படாத வழங்கப்படாத ஒன்றை உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறார் என்று சொல்லி இரண்டு பேரொளிகள் இருக்கிறது, ரெண்டு பேரொளிகள் இருக்கிறது என்று சொல்லி வந்த அந்த வானவர் சொல்கிறார். உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்க பெற்றிருக்காத இரண்டு பேரொளிகள் உங்களுக்கு வழங்க பெற்றிருக்கிற செய்தியை, நற்செய்தியை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது அந்த வானவர் சொல்லுகிறார், அதிலே ஒன்று அல் ஃபாத்திஹா சூரா, அது ஒரு மிகப்பெரிய பேரொளி, அது ஒரு மிகப்பெரிய பேரொளி. இன்னொரு பேரொளி எது என்று சொன்னால் சூரத்துல் பக்ராவுடைய இறுதி வசனங்களாக இருக்கக்கூடிய ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹின்னு சொல்லி ஓதுவோம் பாருங்க, நம்ம எல்லோருக்கும் என்ன தெரியும். அந்த இறுதி வசனங்கள் இந்த இரண்டும் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்பெறாத இரண்டு பேரொளிகள் உங்களுக்கு வழங்கப்பெற்றிருக்கிறது. இதிலே நீங்கள் எதை ஓதினாலும் அதை உங்களுக்கு வழங்கப்படும். இந்த ரெண்டு விஷயம், ரெண்டு பேரொளிகள்ல எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும், வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று அந்த நேரத்திலே இந்த செய்தியை அந்த வானவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு எடுத்து வச்சாங்க அப்படிங்கிற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1472 என்ற எண்ணிலே நான் சொன்ன இந்த செய்தி பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதாக பார்க்கிறோம். ஆக சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு அந்த அளவிற்கு மிக ஒரு மிகப்பெரிய சிறப்பு, எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்கு, இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்பது நாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. பாருங்க, அதே போல அல்லாஹ் இப்னு அப்துல் ரஹ்மான் அண்ட் யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹ், இவங்க ஒரு தாபிஈ, இவங்க வந்து சஹாபாக்களை நேரடியாக பார்த்த ஒரு தாபிஈ. இவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. யார் ஒரு தொழுகையிலே உம்முல் குர்ஆன் என்கின்ற இந்த சூரத்துல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதவில்லையோ அந்த தொழுகை குறைபாடு உள்ளது, குறைபாடு உள்ளதாக ஆகிவிடுகிறது. யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை தன்னுடைய தொழுகையில ஓதவில்லையோ அந்த தொழுகை குறைபாட்டோடு தான் இருக்கும், குறைவுள்ளதாகவே இருக்கும் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த தாபி அவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல அது முழுமையற்றதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, இந்த செய்தியை நானாக சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை சொன்னார்கள். சொன்னது அது ஒரு முறை சொல்லவில்லை, மும்முறை சொன்னார்கள். அந்த செய்தியை மும்முறை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, யார் ஒருவர் தொழுகையிலே குர்ஆனிலே இருக்கக்கூடிய அந்த உம்முல் மசானி என்று சொல்லப்படக்கூடிய உம்முல் குர்ஆனாக இருக்கக்கூடிய அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதவில்லையோ அந்த தொழுகை முழுமை பெறாது என்ற அந்த செய்தியை மும்முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவங்க சொன்னாங்க என்று சொல்லி அந்த தாபி அவர்கள் சொல்லுகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த செய்தியை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் எனக்கு தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த தாபிகள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்லி தருகிற செய்தியையும் நாம் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மகத்துவம் மிக்க ஒரு தொழுகையே முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவாக, ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு, சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அந்த இதுல சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம விளங்கிக்கலாம். இப்ப இமாம் ஜமாத்தோடு நம்ம தொழுகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இமாம் ஓதும் பொழுது நாம் அதை ஓத வேண்டுமா என்று சொன்னால், இமாம் ஓதுகிற பொழுது நாம் காது கொடுத்து தான் கேட்க வேண்டும். காது பார்த்து என்ன செய்யணும்னு சொன்னா, ஏன்னா குர்ஆன் ஓதும் பொழுது நீங்கள் கவனமாக கேளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய வசனங்கள் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால என்ன செய்யணும்னு சொன்னா, இமாம் ஓதுகிற பொழுது கவனமாக நாம் கேட்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, மனதிற்குள்ளேயே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளலாம் என்று ஒரு கருத்து இருக்கிறது. நாம் எல்லா கருத்தையும் சொல்ல வரல, இந்த ஒரு கருத்தை மட்டும் என்ன செய்யணும்னு சொன்னா நாம் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். ஏன்னா தொழுமை முழுமை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இமாம் ஓதும் போது காது கொடுத்து கேட்டுவிட்டு அதற்கு அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா நாம நமக்கு மனதுக்குள்ளேயே என்ன செய்யணும்னு சொன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளலாம் என்பது நாம சொல்லல, பல உலமாக்கள் பல இமாம்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிற அந்த கருத்துக்களில் நாம் சொல்லுகிற ஒரு செய்தியாக நாம் இதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு இது போன்று இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது என்பதும் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. விவாதம், அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி ஒரு நீண்ட விவாதமே இமாம்களுக்கு மத்தியிலே, இப்ப இல்ல, தாபிஈன்களுக்கு மத்தியிலேயே நடந்திருக்கிறது என்பதும், அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையிலே ஒவ்வொருவரும் முக்ததிகளாக இருக்கக்கூடிய, பின்பற்றி தொழக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஓத வேண்டுமா என்கிற அந்த விஷயத்திலே தாபிஈன்களுக்கு மத்தியிலேயே, அதாவது சஹாபாக்களுக்கு அடுத்து உள்ள நிலையிலே இருக்கக்கூடிய, அடுத்து வந்த சஹாபாக்கள் நேரடியாக பார்த்தவர்கள், அவர்களுக்கு மத்தியிலே விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதும் நாம் ஹதீஸுடைய கிரந்தங்களிலே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நாம் அறிந்த அடிப்படையிலே நம்முடைய தொழுகைகளை இதுவரை நாம் எப்படி தொழுது கொண்டிருக்கிறோமோ அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்வோம்னு சொன்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கான அந்த கண்ணியத்தையும் மதிப்பையும் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய வழமையான தொழுகையை தொழுது கொள்வோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்து அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.